திருச்சிற்றம்பலம். ஆறாம் திருமுறை திருக்கைலாயம் போற்றி திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய இத்தலம் இமயமலையில் உள்ளது. சுவாமி பெயர் கைலாயநாதர், தேவியார் பார்வதி அம்மை. பொறையுடைய பூமி நீரானாய் போற்றி, பூதப்படையால் புனிதா போற்றி, நிறையுடைய நெஞ்சினிடையாய் போற்றி, நீங்காதென்னுள்ளத்து இருந்தாய் போற்றி, மறையுடைய வேதம் விரித்தாய் போற்றி, வானோர் வணங்கப்படுவாய் போற்றி, கரையுடைய கண்டமுடையாய் போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. எதனையும் தாங்குதலை உடைய நிலமாகவும் நீராகவும் இருப்பவனே, பூதப்படையை ஆளும் தூயவனே, நல்வழியில் நிறுத்தப்படும் நெஞ்சில் இருப்பவனே, என் உள்ளத்தில் நீங்காது இருப்பவனே, மறைத்து சொல்லப்படும் பொருள்களை உடைய வேதத்தை விரித்து உரைத்தவனே, தேவர்களால் வணங்கப்படுபவனே, நீலகண்டனே, கைலை மலையானே, உனக்கு வணக்கம் பல. முன்பாகி நின்ற முதலே போற்றி, மூவாதமேனி முக்கண்ணா போற்றி, அன்பாகி நின்றார்க்கு அணியாய் போற்றி, ஆரேறு சென்னிச்சடையாய் போற்றி, என்பாக எங்கும் அணிந்தாய் போற்றி, என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி, கண்பாவி நின்ற கனலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாவற்றிற்கும் முன் உள்ள காரணப் பொருளே, மூப்படையாத உடலை உடைய முக்கண் பெருமானே, அன்பர்களுக்கு ஆபரணமே, கங்கை சடையனே, எலும்பாகிய அணிகலன்கள் உடையவனே, என் உள்ளத்தை நீங்காத தலைவனே, கண்ணில் பரவியுள்ள ஒளியே, கைலை மலையானே, உனக்கு வணக்கம் பல. மாலை எழுந்த மதியே போற்றி, மன்னியன் சிந்தை இருந்தாய் போற்றி, மேலை வினைகள் அறுப்பாய் போற்றி, மேலாடு திங்கள் முடியாய் போற்றி, ஆலை கரும்பின் தெலவே போற்றி, அடியார்க்கு ஆரமுதமானாய் போற்றி, காலை முளைத்த கதிரே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
மாலை மதியமே என் சிந்தையில் நிலை பெற்று இருப்பவனே, இனி தோன்றும் என் வினைகளை போக்குபவனே, வானில் உலவும் பிறை முடியனே, ஆலையில் பிழியப்படும் கருப்பஞ்சாற்றின் தெலவே, அடியார் அமுதமே, காலையில் தோன்றும் இள ஞாயிறே, கைலை மலையானே உனக்கு வணக்கம் பல. உடலின் வினைகளறுப்பாய் போற்றி, ஒல்லெறி வீசும் பிரானே போற்றி, படருஞ்சடைமேல் மதியாய் போற்றி, பல்கணக் கூத்தப்பிரானே போற்றி, சுடரின் திகழ்கின்ற சோதி போற்றி, தோன்றி என் உள்ளத்து இருந்தாய் போற்றி, கடலில் ஒளியாய முத்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. உடலில் நுகரப்படும் வினைகளை அறுப்பவனே, எரியை ஏந்தி ஆடும் பிரானே, பிறையை அணிந்த சடையனே, பல பூதங்களோடு கூத்தாடும் பெருமானே, விளக்கு போல ஒளிவிடுகின்ற சோதியே, என் உள்ளத்தில் தோன்றி இருப்பவனே, கடலில் ஆழ்ந்திருக்கும் முத்து போன்றவனே, கைலை மலையானே உனக்கு வணக்கம் பல. மை சேர்ந்த கண்டமிடற்றாய் போற்றி, மாலுக்கும் ஓராழி ஈந்தாய் போற்றி, பொய் சேர்ந்த சிந்தை புகாதாய் போற்றி, போகாது என்னுள்ளத்து இருந்தாய் போற்றி, மெய் சேர பால் வெந்நீராடிப் போற்றி, மிக்கார்களேத்தும் விளக்கே போற்றி, கை சேர் அனலேந்தி ஆடிப் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நீலகண்டனே, திருமாலுக்கு சக்கரம் ஈந்தவனே, ஐயம் திரிவுகள் உள்ள உள்ளங்களில் புகாதவனே, என் உள்ளத்தே நீங்காது இருப்பவனே, உடல் முழுதும் வெள்ளிய நீரு பூசியவனே, சான்றோர்கள் போற்றும் ஞான தீபமே, கையில் அனலை ஏந்தி கூத்து நிகழ்த்துபவனே, கைலை மலையானே உனக்கு வணக்கம் பல. ஆரேறு சென்னி முடியாய் போற்றி, அடியார்க்கு ஆரமுதாய் நின்றாய் போற்றி, நீரேறு மேனியுடையாய் போற்றி, நீங்காதென்னுள்ளத்து இருந்தாய் போற்றி, கூரேறு மங்கை மழுவா போற்றி, கொல்லும் கிழமையே ஆனாய் போற்றி, காரேறு கண்டமிடற்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
கங்கை சடையனே, அடியார்களுக்கு ஆரமுதே, நீரு பூசிய மேனியனே, நீங்காது என் உள்ளத்து இருப்பவனே, கையில் கூறிய மழுப்படையை ஏந்தியவனே, ஏழு கிழமைகளாகவும் உள்ளவனே, நீலகண்டனே, கைலை மலையானே, உனக்கு வணக்கம் பல. அண்டமே உழன்று கடந்தாய் போற்றி. ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி. பண்டை வினைகளறுப்பாய் போற்றி. பாரோர் விண்ணேத்தப்படுவாய் போற்றி. தொண்டர் பரவுமிடத்தாய் போற்றி. தொழில் நோக்கியாளும் சுடரே போற்றி. கண்டங்கருக்கவும் வல்லாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ஏழுலகம் கடந்தவனே, ஆதிப்பழம்பொருளே, பழைய வினைகளை நீக்குபவனே, மன்னவரும் விண்ணவரும் போற்றும் மூர்த்தியே, அடியார்கள் போற்றும் திருத்தலங்களில் உறைபவனே, வழிபாட்டினை நோக்கி அடியவர்களை ஆளும் ஒளி ஒளியே, நீலகண்ட மேனியனே, கைலை மலையானே, உனக்கு வணக்கம் பல. பெருகி அலைக்கின்ற ஆரே போற்றி. பேரா நோய் பேர விடுப்பாய் போற்றி. உருகி நினைவார்த்தம் உள்ளாய் போற்றி. ஊனம் தவிர்க்கும் பிரானே போற்றி. அருகி மிளிர்கின்ற பொன்னே போற்றி. ஆறு மிகழப்படாதாய் போற்றி. கருகி பொழிந்தோடு நீரே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. பெருகி அலைவீசும் ஆறு போல்பவனே, நீங்காத நோய்களை நீக்குபவனே, உருகி நினைப்பவர்களின் உள்ளத்தில் உள்ளவனே, குறைபாடுகளை நீக்கும் பெருமானே, அரிதில் கிட்டப்பெற்று ஒளி வீசும் பொன் போன்றவனே, ஒருவராலும் குறை கூறப்படாதவனே, கார்மேகமாகி பொழியும் மழையானவனே, கைலை மலையானே, உனக்கு வணக்கம் பல. செய்ய மலர் மேலான் கண்ணன் போற்றி. தேடி உணராமை நின்றாய் போற்றி. பொய்யா நஞ்சுண்ட பொறையே போற்றி. பொருளாக வெண்ணை ஆட்கொண்டாய் போற்றி. மெய்யாக ஆனஞ்சுகந்தாய் போற்றி. மிக்கோர்களேத்தும் குணத்தாய் போற்றி. கையானை மெய்த்தோளுரித்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
செந்தாமரை மலர் மேல் உள்ள பிரம்மனும் திருமாலும் தேடியும் காண முடியாதவாறு நின்றவனே, விடத்தை உண்ட தவறாத அருள் வடிவே, என்னையும் ஒரு பொருளாக ஆண்டு கொண்டவனே, பஞ்சகவ்ய நீராட்டை விரும்புபவனே, சான்றோர்கள் புகழும் நற்குணனே, துதிக்கையை உடைய யானை தோலை உரித்தவனே, கைலை மலையானே, உனக்கு வணக்கம் பல. மேல் வைத்த வானோர் பெருமான் போற்றி, மேலாடு புறமூன்று மெய்தாய் போற்றி, சீலத்தான் தென்னிலங்கை மன்னன் போற்றி, சிலையெடுக்க வாயலற வைத்தாய் போற்றி, கோலத்தால் குறைவில்லான் தன்னையன்று கொடிதாக காய்ந்த குழகா போற்றி, காலத்தார் காலனையும் காய்ந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மேல் உலகில் தங்கும் வாய்ப்பளிக்கப்பட்ட தேவர்கள் தலைவனே, வானில் உலவிய மூன்று மதில்களையும் அம்பு எய்தி அழித்தவனே, ராவணன் கைலையை பெயர்க்க அவனை வாயால் அலற வைத்து பின் அவனை உன்னை வழிபடும் பண்பினன் ஆக்கியவனே, அழகில் குறைவில்லாத மன்மதனை ஒரு காலத்தில் சாம்பலாகும்படி கோபித்தவனே, ஒரு காலத்தில் கூற்றுவனையும் வெகுண்டவனே, கைலை மலையானே, உனக்கு வணக்கம் பல. திருச்சிற்றம்பலம்.